Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கெல்லாம் லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா இந்த தற்கூரி அருணை பொறுத்தளவுல டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்காரு. பாக்குறதுக்கே காமெடியா இருக்குங்க. நானும் கண்டென்ட் கொடுக்கணும்பா, நானும் ஹீரோவா வெளியே தெரியணும் அப்படிங்கறதுக்காகவே அருணை பொறுத்தளவுல பல முயற்சிகள் எடுக்கிறாரு. பாவம் என்ன பண்றது, கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாதான் இருக்குது. அருணை பொறுத்தளவுல அருண் பேசும்போது யாருமே எதிர்த்து பேச மாட்டாங்க. அவன் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான்டா, அவங்ககிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க பாட்டுக்கு அவங்க கதையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நேத்துலாம் பார்த்தோம் அப்படின்னா அருண் வாயை திறந்தாலே ஒவ்வொரு சைட்ல இருந்து ஒவ்வொருத்தன் அடிக்கிறான். ஒரு சைடு மஞ்சள் அடிக்கிறாங்க, இன்னொரு சைடு முத்துக்குமரன், திரும்பி பார்த்தா தீபக், கவுந்து பார்த்தா சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி சுத்து போட்டு அடிக்கிறாங்க. இன்னைக்கு காலையில எல்லாம் அருணை பொறுத்தளவுல வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. தீபக்கை பொறுத்தளவுல கொஞ்சம் கூட தயவு தட்சணை பார்க்காம அடி பொளக்குறாரு. பாவண்டா கொஞ்சம் கேப் விட்டு அடிங்கடா நீ நம்மளே சொல்ற அளவுக்கு தான் அருணோட பரிதாப நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பிரச்சனை எல்லாம் இப்படி போகும்போது இந்த வாரத்தை பொறுத்தளவுல மிட் வீக் Eviction இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நானுமே இந்த வாரத்தை பொறுத்தளவுல முத்துக்குமரன் தான் Nomination ல வரலையே, அப்படி இருக்கும்போது சௌந்தர்யா தானே டாப்ல இருப்பாங்க அப்படிங்கறதுக்காக அன்அபிஷியல் ஓட்டிங்க பார்க்காம இருந்தாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவோட ரசிகர்கள் எல்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. யாருப்பா பவித்ராவுக்கு ஓட்ட போட்டு குவிக்கிறது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கதறிக்கிட்டு இருக்காங்க. பல முத்துக்குமரன் ரசிகர்கள் வந்து அன்அபிஷியல் ஓட்டிங்ல கூட சௌந்தர்யா முதல் இடத்துல இருக்க கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணமும் முத்து ரசிகர்கள் தானா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. சரிங்க, என்னதான் இருந்தாலும் அன்அபிஷியல் ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க, இந்த வாரம் மிட்வீக் எவிஷன்ல யார் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஓட்டிங்ல முதல் இடத்துல பவித்ரா இருக்கிறாங்க. என்னப்பா பவித்ராவா, அஞ்சாவது இடம் ஆறாவது இடத்துல இருந்துகிட்டு இருந்தவங்க எப்படி முதல் இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னு யோசிச்சோம்னா, ஒரு சைடு முத்துக்குமரன் ரசிகர்கள் வந்து சௌந்தர்யாவுக்கு முதல் இடம் போகவே கூடாது, அன்அபிஷியல் ஓட்டிங்ல கூட முதல் இடத்துல இருக்க கூடாது, இந்த வாரம் முத்துக்குமரனுக்கு போட வேண்டிய ஓட்டுகள் எல்லாத்தையும் பவித்ராவுக்கு போடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பவித்ராவோட கேம் பிளேயை பொறுத்தளவுல டாஸ்க்னு வந்துட்டா கடந்த 2 வாரங்களா எல்லா டாஸ்க்லயுமே சிறப்பா பண்ணிருக்காங்க. கொஞ்சம் பேச தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரனுக்கு எதிரா எல்லா இடங்கள்லயும் பேசிட்டு இருக்காங்க. இதுதான் எனக்கு ஒரு டவுட்டா இருக்குது. என்னப்பா பவித்ராவை பொறுத்தளவுல தடுக்கி விழுந்தாலும் அதுக்கு காரணம் முத்துக்குமரன் தானே சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது முத்துக்குமரன் ஆதரவாளர்கள் எதுக்காக பவித்ராவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியாத புதிராவே இருக்குது. என்னதான் இருந்தாலும் பவித்ராவை பொறுத்தளவுல 23.45% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யாவை பொறுத்தளவுல 20.80% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இதை பார்த்த உடனே சௌந்தர்யா ரசிகர்கள் கதறி இருக்காங்க. பவித்ராவுக்கு வர்றதெல்லாம் PR ஓட்டு, பவித்ரா என்ன பண்ணிட்டாங்க, எதுவுமே பண்ணல, யாருக்கு எதிராகவும் அவங்க பேசுனதே கிடையாது, இவங்களுக்கு வர்றதெல்லாம் போலியான ஓட்டுகள் அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. எப்பா சௌந்தர்யா மட்டும் என்னத்தப்பா புடுங்கினாங்க, எதையுமே புடுங்கலையே. அவங்க புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி தானப்பா.
நேத்து கூட சௌந்தர்யா கிட்ட டைரக்டாவே முத்துக்குமரன் சொல்லிருப்பாரு, ஏமா உன்னை பொறுத்தளவுல நிறைய பிரச்சனையில கலந்துருக்க, ஆனா அந்த பிரச்சனை எல்லாமே தேவையில்லாத பிரச்சனை தான், நீங்களா வாண்டடா கிரியேட் பண்ணதுதான், அந்த வகையில நீ புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி அப்படிங்கறத சௌந்தர்யா கிட்டே டைரக்டா முத்துக்குமரன் சொல்லிருப்பாரு. இதான் நம்ம சௌந்தர்யா ரசிகர்கள்ட்ட சொல்லணும். ஆமாங்க, சௌந்தர்யாவை பொறுத்தளவுல அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறதா இருக்கட்டும், இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், மார்க் பண்றதா இருக்கட்டும், இந்த வேலையில தானே பாத்துப்பாங்க. என்ன இந்த வார வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி வந்து சௌந்தர்யா ஜாக்லினை பொளந்து கட்டினதுனால இப்போ கொஞ்சம் அடங்கி ரொம்பவே கியூட்டா இன்னசென்டா முதல் 2 வாரங்கள்ல எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, ஓட்டிங்க பொறுத்தளவுல 3வது இடத்துல ஜாக்லின் அக்கா இருக்கிறாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல 10.62% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஜாக்லினும் எவ்வளவோ உருண்டு புரண்டு பிரச்சனையை பண்ணி பாக்குறாங்க, ஓட்டு ஏறின பாடு இல்ல. அதே நேரத்துல 4வது இடத்துல அன்ஷிதா இருக்கிறாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல 8.86% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. 5வது இடத்துல ரயான், ரயானை பொறுத்தளவுல 7.85% வாக்குகள் வாங்கியிருக்காரு. 6வது இடத்துல விஜய் விஷால், விஜய் விஷால் வந்து 7.78% வாக்குகள் வாங்கியிருக்காரு. 7வது இடத்துல அருண், அருணை பொறுத்தளவுல அருண் வந்து 7.35% வாக்குகள் வாங்கியிருக்காரு. 8வது இடத்துல சத்யா இருக்கிறாரு. சத்யாவை பொறுத்தளவுல 7.15% வாக்குகள் வாங்கியிருக்காரு. கடைசி இடத்துல தர்ஷிகா, தர்ஷிகாவை பொறுத்தளவுல 6.14% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதாவது இந்த ஓட்டிங்கை பொறுத்தளவுல கடைசி 5 இடத்துல இருக்கிறது ரயான், விஜய் விஷால், அருண் பிரசாத், சத்யா, தர்ஷிகா. இந்த 5 பேருமே கடைசி 5 இடத்துல இருக்கிறாங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுல தர்ஷிகா தான் மிட்வீக் எவிக்ஷன்ல வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கிறது பல பேர் சொல்ற செய்தியா இருக்குது. அதே நேரத்துல போன சீசனோட டைட்டில் வின்னர் வந்து அருணை வெளியே அனுப்பிருங்க, இருக்கிற பேரையும் கெடுத்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சேனல் தரப்பு கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துட்டு இருக்காங்களாம். என்னப்பா சொல்றீங்க, அவர் இல்லைன்னா நாங்க கண்டென்ட்டுக்கு எங்க போகிறது? ஆமா தானேங்க, டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா அப்படிங்கிற மாதிரி கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு நம்மள சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை வெளியே தூக்கி போட்டா எங்களுக்கு அடிக்கிறதுக்கு ஆள் இல்லாம போயிருமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் அவர்லாம் இருக்கட்டும்பா, சத்யாவை தூக்கி வெளியே போடுங்க அப்படிங்கிறது நம்மளோட கருத்தா இருக்குது. இருந்தாலும் Vijay Tv பொறுத்தளவுல அவங்களோட சாய்ஸ்ல சத்யா, அருண், தர்ஷிகா இந்த 3 பேருமே தான் இருக்கிறாங்க. போன வாரம் வீக்கெண்ட்ல வேற விஜய் சேதுபதியே முறைச்சு பார்த்தாரு அருண். அந்த வகையில அருணை வெளியேற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரு வெளியேற போறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல அருண், சத்யா, தர்ஷிகா இந்த 3 பேர்ல மிட்வீக் எவிஷன்ல யாரை வெளியே அனுப்புனா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இத்தனை வாரங்களா முதல் இடத்துல இருந்த சௌந்தர்யா இப்போ 2வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதை நினைச்சு அவங்களோட ரசிகர்கள் கதறிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களையும், அதாவது சௌந்தர்யாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.